வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. தொடர்ந்து பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக
க்ரீன் ஆப்பிள் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன தெரியுமா? ஆப்பிள் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாய் இருக்கிறதோ அவ்வளவு நன்மைகளையும் தருகிறது. தினமும் ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் போதும், எந்த நோய்களும் உங்களை நெருங்காது என்பது 100% உண்மை. அதிலுள்ள விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலுக்கு மிகவும் நன்மைகள் அளிக்கக்கூடியவை. ஆப்பிளின் தோலில் இருக்கும் சத்துக்கள் உடலின் அனைத்து விதமான நோய் எதிர்ப்பு செல்களையும் தூண்டுகின்றன. அதுவும் கிரீன் ஆப்பிளில் உள்ள சத்துக்கள் சிவப்பு ஆப்பிளை விட அதிகம் என்று கூறுகின்றனர். மலச்சிக்கலை குணப்படுத்தும். கிரீன் ஆப்பிளில் தோல் மற்றும் சதைப்பகுதிகளில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் உள்ளன. இவை குடலின் இயக்கத்தை நெகிழ்வுபடுத்துகின்றன. தினமும் ஆப்பிளை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கலே ஏற்படாது. எலும்புகளுக்கு பலம். கிரீன் ஆப்பிளில் அனைத்து முக்கியமான மினரல்களும் உள்ளன. கால்சியம், பாஸ்பரஸ், கார்பன், மக்னீசியம் போன்ற சத்துக்கள் எலும்பு வளர்ச்சிக்கு மிகவும் முக்கிய தேவைகளாகும். இது தைராய்டு ஹார்மோனை சுரக்க வைக்கிறது. குடல் புற்றுநோயை தடுக்கும். கிரீன் ஆப்பிள் குடலில் உள்ள பாதிப்புகளை சரி செய்கிறது. அதிலுள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் குடலில் தங்கும் கிருமிகள் மற்றும் நச்சுக்களை அகற்றி குடல் இயக்கத்தை பலப்படுத்துகிறது. முக்கியமாக குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. வளர்சிதை மாற்றத்தை தூண்டும். உடலின் மிக முக்கிய செயல்பாடான வளர்சிதை மாற்றத்தை தூண்டி ஜீரண சக்தியை அதிகப்படுத்துகிறது. கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. இதய தமனிகளில் அடைக்கும் கொழுப்புகளான LDL என்ற கெட்ட கொழுப்பை குறைக்கச் செய்து நல்ல கொழுப்பான HDL அதிகப்படுத்தி இதயத்தை பலப்படுத்தும். அல்சைமரை தடுக்கும். மனம் பிறழ்ந்து அல்லது ஞாபக சக்தியை முழுக்க மழுங்கடிக்கும் அல்சைமர் நோயை வயதான பின் வரவிடாமல் தடுக்கும் பண்புகளை கொண்டது இந்த கிரீன் ஆப்பிள். நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் கல்லீரல். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுகின்றது. அதனை முழுவதும் சுறுசுறுப்பாக வைக்க உதவுகிறது. இதனால் கிருமிகள் தாக்குவது குறையும். ஆரோக்கியமாக திகழ்வீர்கள். அதுபோல் கல்லீரலை பலப்படுத்துகிறது. அன்றாடம் தங்கும் நச்சுக்களை வெளியேற்றுகிறது. வயிற்றிலுள்ள என்சைம்களை நன்றாக தூண்டுகின்றது.
மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.